So guys, welcome to Muppadai Training Academy. எல்லாரும் வந்துட்டீங்களா? எட்டு மணிக்கு ஆஜராக சொல்லியிருந்தேன், எல்லாருமே வந்திருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்திருப்பாங்க. வரவங்களுக்கான காவல் பரிசு தொகுப்பு என்னன்றதை நான் சொல்லி ஆகணும்ல. ஸோ காவல் பரிசு காத்திருக்கிறது எட்டு மணிக்கு முப்படை சேனல் யூடியூப் ட்ரைனிங் அகாடமிக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ காவல்காரனுடைய பரிசு தொகுப்பு இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் காவல்காரன் டெஸ்ட் சீரிஸ் தொடங்க போது. ஸோ ஆறாவது ஏழாவது வெற்றிகரமாக தேர்வை நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம். ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு அந்த தேர்வுகள் எல்லாம் அட்டன் பண்ணி முடிச்சிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்க அடுத்து எழுத போறது எட்டாம் வகுப்பு தான். ஸோ எட்டாம் வகுப்பிற்கான பொது தமிழ், எட்டாம் வகுப்பிற்கான அறிவியல், எட்டாம் வகுப்பிற்கான சமூக அறிவியலுக்கான பிடிஎஃப் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல மெட்டீரியல் வச்சிருக்கோம். ஸோ மறக்காம போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மெட்டீரியலை மறக்காம டவுன்லோட் பண்ணி படிங்க. அடுத்த வாரத்துல இருந்து தேர்வுகள் ஆரம்பிக்கும். நான் அட்டவணையோட வந்து கூடிய விரைவில் உங்களை மீட் பண்றேன். ஸோ மறக்காம டெஸ்ட் சீரீஸ்ல உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், மெட்டீரியல் கொடுக்குறோம். அந்த மெட்டீரியலை வெல் எஃபிஷியன்ட்டா யூஸ் பண்ணிக்கோங்க. உடனே ஒன்பதாவது எங்க பத்தாவது எங்க கொடுங்க அப்படி இப்படின்னு கேட்காதீங்க. அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி வேணா கூட நான் சொல்றேன். ஸோ மறுபடியும் ஸ்டோரியான்னு கவலைப்படாதீங்க. ஒரு சின்ன விஷயம் தான், ஒரு ரெண்டே லைன் ஸ்டோரி தான். ஆக்சுவலாக வந்து ஒரு குரு வந்து ஒரு சீடருக்கு சீடங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு போதனைகளை கொடுத்துட்டு இருந்தாராம். அதுல ஒரு சீடனுக்கு செம்ம காண்டாயிட்டு இருக்கு. என்னப்பா நீ டெய்லி ஒன்று ஒன்று தான் தர, மொத்தமா ஒரே நாள்ல சொல்லிட்டு நான் கத்து நான் கிளம்புவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் குரு கிட்டே கேட்க ஆரம்பிச்சிட்டாராம். குரு உடனே சொன்னாராம், சரி நான் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் எல்லாத்தையும் ஒரே நாள்ல சொல்லி கொடுக்கறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதான் அங்க பத்து கோழி போயிருக்கல, அந்த பத்து கோழியும் ஒன்னா ஒரே ஷாட்ல புடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சீடர்கிட்ட சொன்னாராம். சீடர்ல அது எப்படி குருவே முடியும் பத்து கோழியை ஒன்னா பிடிக்கிறதுக்கு? சரி அந்த சிவப்பு கலர் துணி கட்டிருக்க அந்த கோழியை பிடிச்சிட்டு வானா. உடனே சீடன் போய் ரெண்டே நிமிஷத்துல பிடிச்சிட்டு வந்துட்டான். அப்போ ஒரு விஷயம் தான் உனக்கு அட் ஏ டைம்ல செய்ய வரும், பத்து விஷயமும் உன்னால பண்ண முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்த கொடுக்குறாங்கன்னா முதல்ல அதை வந்து என்ன பண்ணுங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. உடனே கொடுக்காததையே பிடிச்சிட்டு கேட்கிற வேலை எல்லாம் வச்சுக்க வேணாம். நைன்த் டென்த்து கொடுப்போம், இவ்வளவு கொடுக்க தெரிஞ்ச எங்களுக்கு அது கொடுக்க தெரியாதா? ஓகேவா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க, நல்லபடியா படிங்க. All the very best guys. காவல் பரிசு தொகுப்புகளை பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியா போலீஸ் வேலை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.